ரெண்டு பேரும் சட்டத்துக்கு புறம்பா வெடிகுண்டு தயாரிச்சாங்க. இந்த எக்ஸ்ப்ளோசிவ் ஆக்ட்ல வெளியே வர முடியாத அளவுக்கு ஸ்ட்ராங்கா கேஸ் ஃபைல் பண்ணுங்க.
ரொக்க புலி, ரொக்க புலி, ரொக்க புலி.
சரண்டர் ஆனவங்கள நாங்க அடிக்கிறது இல்ல.
பாண்டி, பாண்டி, பாண்டி.
சண்டைக்கு வந்தவங்கள நாங்க சரண்டர் ஆக விடுறதே இல்லை.
ரெண்டு பேரும் குண்டு தயாரிச்சீங்களா?
ஆமாங்கய்யா.
யார் மேல போட, எங்க போட?
பாகிஸ்தானுங்கய்யா.
இன்னைக்கு காஷ்மீர்ல குண்டு போட்டுவேன், நாளைக்கு காமகாபட்டியில குண்டு போட்டு என்னையா பண்றது?
நாங்க ஒரு ஆளை தூக்கணும்னு முடிவு பண்ணிட்டா எவ்வளவு வெயிட் ஆனாலும் தூக்கிடுவோம்ல.
நமக்கு ஒரு காரியம் ஆகணும்னா மன்னிப்பு கேட்கல தப்பே இல்லை. போலீஸ் ஸ்டேஷன்ல குண்டு வீசுறோம்ல சார்,
அதுக்கு திரி கொடுத்தவனே அவன் தான் சார்.
பாண்டி, ஊர்க்காரங்க முன்னாடி கெத்தா இருக்கணும். குண்டு தயாரிச்சு உள்நாட்டுல போட்டா தீவிரவாதி, அதே குண்டு எதிர்நாட்டுல போட்டா தேசியவாதியா? தேசியவாதியா? தேசியவாதியா?